ஹலோ மக்களே, welcome back. இன்றைக்கி வந்து ஆளுக்கு வந்து அவங்க ஸ்கூலில் வந்து எல்லோ டே செலப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே எல்லோவில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Yellow colour dress, yellow colour bag, yellow colour tiffin box, yellow colour சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எல்லோவில். எங்ககிட்ட எல்லோ கலர் பேக், டிஃபன் பாக்ஸ்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் அதை ஸ்கிப் பண்ணிட்டோம். சரி, மேடம் காலையில் ஏஞ்சி நல்லா ரெடி பண்ணிவிட்டு மேடம்க்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் எல்லாம் எடுத்த உடனே. அவளை சாப்பிட சொன்னாக்கா அவள் பொண்ணுக்கு சாப்பாடு ஊட்டு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன்றா. அப்படி இப்படின்னு ஒரு அரை தோசை தான் சாப்பிட்டு போனாள். மேடம் செம்ம ஜாலியாக போனாங்க இன்றைக்கி. இந்த மாதிரி எப்பயும் இப்படி போக மாட்டாங்களா, இன்றைக்கி கொஞ்சம் ஜோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி ரெடி நல்லா ரெடி ஆகிட்டு போனாங்க. அங்கே போயிட்டு தான் மேடம் வந்து கையில் பிடிக்க முடியல. நான் எல்லோ கலருன்றதால ரெண்டு வாழைப்பழம் அப்புறம் கார்ன் மட்டும் நான் வச்சுருந்தேன். வேறு என்னன்னு சொல்லிட்டு இந்த பைனாப்பிள் அதெல்லாம் இது பண்ணலாம், போய் அந்த டைமில் வாங்கிட்டு வர முடியலன்னு சொல்லிட்டு இருக்கிறத மட்டும் வச்சு கொடுத்து அனுப்பிட்டேன்.
என்ன
இருங்க மாமா, இருங்க மாமா, இருங்க மாமா, இருங்க இருங்க மாமா.
நீ வா. போனா வரும். அதான் நேராக வந்து அடிக்கும்.
வேற என்ன வேணும்? ம் வா, இரு. ஸ்டாப் பண்ண, ஸ்டாப் பண்ண. வா, கைப்பிடி. ஏய் ஏய், ஏண்டி போன உடனே போன உடனே ஏண்டி? ஆ, ஷூ அவுக்குற. ஆ, இங்கே வா வா வா, ஷூ அவுக்குற வா. இரு, ஷூ அவுக்கலாம். ஹாய் யாரும்மா? ஹாய். பொறுமையா பொறுமையா. யாரும்மா? யாரும்மா? யார் பாய்? யார் பாய்? யார் பாய்? யார் பாய்? அம்மா போயிட்டு வரேன். பாய். ஏய், புடி புடி.
பொறுமையா பொறுமையா. டாடா. ஆ, flying kiss. பொறுமையா பொறுமையா. ஓகே, உள்ள போலாம் உள்ள போலாம். யாருமா? பாய். யார் யாருமா? பாய் பாய். ஆ bye. Flying kiss, flying kiss. Ah bye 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 bye.
Two hours later.
ஏ ஐயோ, விழுந்துட்டியா? ஆ, விழுந்துட்டியா? சரி. ஆ யார் அங்க பாரு, வந்துட்டேன் வந்துட்டேன். இந்த இந்த இந்த.